வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். நான் வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி என்னோடய பர்சனல் விஷயம்லாம், என்னோடய குடும்பத்து விஷயம்லாம் நான் வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா? அது வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு முதல்ல யூடியூப்னா என்னென்னு தெரியாது. அவங்கள பொறுத்தவரையிலும் என்னென்னா, குடும்ப விஷயத்த வெளியில் சொல்லக்கூடாது, யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியே மீறி சொன்னாலும் நம்ம குடும்பத்தை பற்றி பெருமையை தான் சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்களையும் வளர்த்தாங்க. ஆனால் நாமளும் சரி, எத்தனை நாளைக்கு தான் நம்ம அந்த மாதிரி நடிக்க முடியும்? என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க எங்கள் மாமியார் வீட்டில், என்னை நல்லா வச்சுக்கிறாங்க, என்னை நல்லா எந்த குறையும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ நாள் தான் நம்மளும் பொய் சொல்லிகிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஓரளவுக்கு தான் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும். நடிக்க முடியாது இல்லை ரொம்ப நாளைக்கு. நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும் இல்லையா? அதே மாதிரி என்னோடய வீடியோஸும் ஒரு சில ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கூட எங்கள் ஊருக்காரங்க வந்து பார்த்துருக்காங்க என்னோடய வீடியோஸை. பார்த்துட்டு வந்து எங்கள் அம்மா கிட்டே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வீடியோவை பார்த்தேன், குழந்த நல்லாயிருக்கான் அப்படின்னு சொல்லி. என்னோடய ஸ்ரீவர்ஷன் ரெண்டாவது பையன் வீடியோஸ் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மா கிட்டே. அவங்க வந்து நான் வாட்ஸ்அப்பில் வீடியோஸ்லாம் போடுவேன் இல்லையா, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவேன், வீடியோஸ் போடுவேன் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்ருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி, இந்த மாதிரி யூடியூப்னாவே முதல்ல அவங்களுக்கு தெரியாது. இதில் வீடியோஸ் போடுறது வந்து எல்லாருமே பார்ப்பாங்க, உலகத்தில் எங்கே வந்து வேணாலும் பார்ப்பாங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு இன்னும் தெரியவே தெரியாது. அப்படி தெரிஞ்சதுன்னா அப்படின்னா என்னை வந்து ரொம்ப திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறேன், எதுக்கு குடும்ப விஷயத்தெல்லாம் இப்படி வெளியில் சொல்லின்னு இருக்கிறேன், இப்படி மானத்தை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ நாளைக்கு தான் நம்ம வந்து ஒரு மூடி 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 வச்சுன்னு இருக்க முடியும். சொந்தக்காரங்க முன்னாடியும் சரி, இல்லை ஊர்க்காரங்க முன்னாடியும் சரி, இல்லை மற்றவங்க முன்னாடியும் சரி, நம்ம இவ்வளோ நாளைக்கு தான் நான் நல்லாயிருக்கேன், நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லாயிருக்கேன் அப்படின்ட்டு நான் எவ்வளோ தான் நான் பொய் சொல்கிறது, எவ்வளோ தான் நடிக்கிறது சொல்லுங்க. ஓரளவுக்கு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு கட்டத்து வரையிலும் தான் நம்மளால் அதை நடிக்கவும் முடியும். அதுக்கு மேலே நம்மளால் நடிக்கவும் முடியாது. அதனால் எனக்கும் வச்சு போதும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு போயிடுச்சு. எனக்கு அலுத்து போச்சு எனக்கு இந்த இவங்க பண்ணுற கொடுமை டார்ச்சர்லாம். அதனால தான் நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் நான் சொல்லவே நான் ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அவ்வளோ ஒரு மென்டல் டார்ச்சர், எனக்கு என்னால் மூச்சு விட முடியாத அளவுக்கு எனக்கு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு. அதான் சொன்னேன் இல்லை ஏற்கனவே, நான் எங்கள் வீட்டில் கூட நான் சொல்ல மாட்டேன் ஏற்கனவே இந்த விஷயத்தை. எங்கள் அம்மாக்கிட்டேயும் சரி, வேறு யார்கிட்டையும் சரி, நான் வந்து சண்டை போடுறாங்க, இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா அவங்களாம் தேவையில்லாமல் டென்ஷன் ஆவாங்க, அவங்க கஷ்டப்படுவாங்க. இந்த பொண்ணு இவ்வளோ வருத்தமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு அவங்க நினச்சா அவங்க வருத்தப்படுவாங்க. அதுக்காக நான் வந்து சொல்லிக்கிறதே கிடையாது. நல்லாயிருக்கேன் அவ்வளோதான், அதை தாண்டி நான் எதுவும் சொல்லிக்கிறது கிடையாது. அதனால தான் இது வந்து நான் சோஷியல் மீடியாவிலாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். இது வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, எத்தனை பேர் subscribe பண்ணுறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியலை. நான் வந்து இந்த ஃபோனில் வந்து நான் பேசுகிறது வந்து எனக்கு யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. யார்கிட்டயும் நம்ம சொல்கிறோம், அவங்க கேட்டுக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. இது யாரோ ஒருத்தர் பார்க்கலாம், இல்லை 10 பேர் பார்க்கலாம், இல்லை 100 பேர் பார்க்கலாம், இல்லை யாருமே கூட பார்க்காம விட்டுடலாம்.
ஆனால் எனக்கு என்னவோ யாருக்கிட்டேயோ நேரில் நான் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங், நம்ம மனசில் இருக்கிற பாரம்லாம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். அதுக்காக தான் நான் இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் நான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் சோஷியல் மீடியாவிலாம் சொல்கிறதுக்கு காரணம் வந்து எனக்கு வந்து மென்டல் டார்ச்சர் எனக்கு ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் தப்பாக நினைப்பாங்க. இனி இப்போ தான் ஏதோ பேசியிருக்காரு, திட்டியிருக்காரு, பண்ணியிருக்காரு, இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் எங்கள் வீட்டுக்காரர் நல்லாவே பார்த்துக்கிறாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க குடும்பத்தால் தான் எனக்கு பிரச்சனை இல்லையா, அது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன சண்டையோ அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க இல்லையா. அவங்க குடும்பத்தாரும் கூட என்ன பிரச்சனை அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன். நான் இதேமாதிரி நான் மட்டும் கிடையாது, நிறைய பெண்கள் இந்த மாதிரி இருக்காங்க. குடும்ப விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது, நம்ம பெருமையாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த மாதிரி நம்ம மூடி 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 வச்சுட்டு இருக்கோம்?
இருக்க முடியும்.
தேவையில்லாத பெருமை முதல்ல நமக்கு எதுக்கு? நமக்கு நம்ம என்ன நடக்குதோ அதை சொல்லிட்டு போயிட்டு போகிறோம் இல்லையா. அப்படி பொய்யான பெருமை கொடுத்து பொய்யான ஒரு சந்தோஷத்தை கொடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? யாரை காப்பாற்ற போகிறோம் சொல்லுங்கள்? நம்ம இதை வெளியில் சொல்கிறதுனால நாலு பேருக்கு விழிப்புணர்வாக இருக்கும், இந்த மாதிரி குடும்பம் இருக்கா, இப்படி நடந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே கிடையாது. அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம கூட எங்கேயாவது வெளில போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பார்த்தோம், ஒரு பொருளை பார்த்தோம், ஒரு மனிதர்களை யாராவது வித்தியாசமாக பார்த்தோம் அப்படின்னா உடனே நம்ம அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நினைப்போம். ஏன்னா அது வந்து மற்ற பொருளை விட அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி தான் இந்த ஃபேமிலியும் கூட. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். இந்த மாதிரி இருக்காங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி மற்ற பெண்களுக்கும் நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை வர்றது அப்படின்னா, உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அதை வந்து யார்கிட்டயாவது ஷேர் பண்ணுங்க. நான் வந்து சோஷியல் மீடியாவில் சொல்லுங்கள் அப்படிலாம் நான் சொல்லலை, அது உங்களோட இஷ்டம், உங்கள் விருப்பம். அட்லீஸ்ட் யார்கிட்டயாவது ஷேர் பண்ணலாம். இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யார்கிட்டயாவது ஷேர் பண்ணலாம், இல்லை அப்பா அம்மா கிட்டே சொல்லலாம், உங்கள் கூட பிறந்தவங்க கிட்டே சொல்லலாம், உங்கள் ஃப்ரெண்டுங்கிட்ட சொல்லலாம். யார்கிட்டயாவது சொல்லி நீங்கள் ஷேர் பண்ணும்போது தான் உங்கள் மனசில் இருக்கிற ரிலீஃப் குறையும். ரெண்டாவது என்ன நடக்குதுன்றதை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. நம்ம குடும்ப விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது, நம்ம மானம் போயிடும், மரியாதை போயிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்னை பொறுத்தவரையும் ரொம்ப தப்பான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். மானம் போயிடும், மரியாதை போயிடும் அப்படின்னா அப்போ அந்த மாதிரி வீட்டில் நடக்குது தானே. அப்போ வீட்டில் ஒழுக்கமாக இருக்கணும் இல்லை முதல்ல. அப்போ வீட்டுக்கு வந்த மருமகளை ஒழுங்காக வாழ வைக்கணும், ஒழுங்காக பார்த்துக்கணும். வாழ வைக்க முடியல அப்படின்னா டிஸ்டர்ப் பண்ணாமலேயே விட்டுடணும். சும்மா தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தால், டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் நம்ம என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள். நம்மளோட ரிலாக்ஸ்க்காக நம்ம வந்து எதையாவது நம்ம யார்கிட்டயும் நம்ம சொல்லி தானே ஆக வேண்டியதாக இருக்குது. அதுதான் நான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.